அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு இருக்கு. உண்மையாவே இது தேர்தல் ஆணையம் தானா அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு இருக்கு. அந்த தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம மக்கள் எல்லாம் இப்போ ஒரு பேர் வச்சிருக்காங்க, டம்மி ஆணையம் அப்படின்னு சொல்லி நம்ம இளைஞர்கள்லாம் இப்ப கூப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த திமுகவை சேர்ந்தவங்க அதிமுகவை சேர்ந்தவங்கலாம் தெரு தெருவுக்கு வச்சுக்கிட்டு பணம் பட்டுவாடை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கூட்டத்தை நடத்தி முடிச்சா அந்த கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் இரநூறுவா காசு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் பிடிக்கவே பிடிக்காது. இது இது ஒருபடி மேல போய் பணம் கொடுக்கறது வீடியோவா வெளியே வந்துச்சு. அவங்களையும் இவங்க பிடிக்கல, அவங்கள்ட்ட இருக்கிற பணத்தையும் பறிமுதல் பண்ணல. ஆனா ரோட்ல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போறான், மார்க்கெட்டுக்கு மருத்துவ செலவுக்காக எடுத்துட்டு போவாங்க. அவங்கள பிடிச்சி தேர்தல் ஆணையம் பறக்கும் படை அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை பறிச்சு வச்சுக்குவாங்க. பறிச்சு வச்சுக்கிட்டு சரியான ஆதாரத்தை காமிச்சிட்டு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு கட்டணும்ல. ஒரு பத்து பேர்த்த பிடிச்சாதானே கணக்கு கட்ட முடியும். இல்லைன்னா அது உண்மையாவே டம்மி ஆணையம் தாங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போடல. அந்த சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தை முடக்கிறதுல இந்த தேர்தல் ஆணையம் எப்படி இருந்துச்சுன்னா, முதலில் வந்தவருக்கே முதலில் வந்தவருக்கு முன்னுரிமை கொடுத்து நாங்க அந்த விவசாய சின்னத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு தேசிய கட்சின்னு சொன்னாங்க. தேசிய கட்சினா மற்ற மாநிலங்கள்லாம் அந்த கரும்பு விவசாய சின்னத்துல அவங்களை போட்டி போட்டுக்க சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் எங்களுக்கு கரும்பு விவசாய சின்னத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க சொல்றாங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான் அவங்க கரும்பு விவசாய சின்னத்திலே போட்டிடுறாங்களாம், மீதி மாநிலத்துல வேற வேற சின்னத்துல போட்டிடுறாங்களாம். இது தேசிய கட்சியா? அந்த தேசிய கட்சி தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதி இருக்கு. தமிழ்நாட்டு புதுவையில நாற்பது தொகுதியில பதினேழுல தான் போட்டி போடுறாங்க. அதுலயும் ஒருத்தர் வாபஸ் வாங்கிட்டாரு. அப்போ பதினாறு தொகுதியில தான் போட்டி போடுறாங்க அந்த தேசிய கட்சி. மீதி இருக்கக்கூடிய ப தொகுதிகள் எல்லாம் அந்த விவசாய சின்னம், கரும்பு விவசாய சின்னத்தை சுயேட்சைக்கு கொடுக்குறாங்க. இந்த தேர்தல் ஆணையத்தை பத்தி நான் ஒண்ணு கேட்கிறேன். ஒரு தேசிய கட்சியோட கரும்பு விவசாய சின்னத்தை ஒரு சுயேட்சைக்கு கொடுக்குற அதிகாரத்தை உங்களுக்கு யாரு கொடுத்தா? இப்ப பாஜக தாமரை சின்னத்துல தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதியிலையும் போட்டியிடல. அப்போ போட்டியிடாத தொகுதியிலெல்லாம் தாமரை சின்னத்தை வேற ஒரு சுயேட்சைக்கு கொடுப்பீங்களா? என்ன இது? எப்படி வந்து இந்த நாம் தமிழர் கட்சியை முடக்கணும்னு நீங்க செய்றீங்கிறது வெளிப்படையா திட்டவட்டமா பச்சையா தெரியுது, ஓப்பனா தெரியுது. நீங்க வந்து அயோக்கியத்தனம் பண்றீங்கிறது. தேர்தல் ஆணையம் நீங்க வந்து சில விதி விதிமுறைகள் எல்லாம் கொடுக்குறீங்க. தேர்தல் முடிகிற வரைக்கும் இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பேசுறீங்கன்னா நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படி இப்படின்லாம் சொல்றீங்க. நீங்களே வந்து பண்றதா அயோக்கியத்தனம், பச்சை பொய், எல்லாத்தையும் நீங்க பேசுறதுலயுமே பொய். இன்னைக்கு நீங்க கொடுக்குற சின்னத்தை வச்சுதான் போட்டி போடணுங்கிற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கீங்க. ஒரு கட்சிக்கு தேவைப்படுற சின்னத்தை அவங்க கேட்கறாங்கன்னா ஆட்டோ சின்னத்தை கேட்கும்போது ஏன் கொடுக்கல? ரெண்டு நாள் கழிச்சு வேற ஒருத்தன் கொடுக்குறீங்க. அப்ப முதல்ல வந்து ஆட்டோ சின்னத்தை கேட்டது நாம் தமிழர் கட்சி தானே. நீங்க ஆட்டோ சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு தானே கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சுயேட்சைக்கு போட்டி கொடுக்குறீங்க. அவரு போட்டியே இடல, ஆட்டோ சின்னத்துல அவங்க போட்டியே இடல. பார்த்தா எங்கெங்கேயோ ஒரு சின்ன சின்ன வேட்பாளர்களை பிடிச்சி நிப்பாட்டி வச்சுட்டு ஒரு பிரச்சாரமும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. ஆட்டோ சின்னம் இருக்குது பார்த்தா. அது மட்டுமா அது மட்டுமா நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம் மைக் சின்னம் இருக்குல்ல, அது அவங்க கொடுத்தது ஒண்ணு, தேர்தல் பெட்டியில இருக்கிறது ஒண்ணு, வாக்கு பெட்டியில இருக்கிறது வேற ஒண்ணு. கீழே வந்து வளைவா இருக்கும், அது ஒரு அம்சமா இருக்கும். இது வந்து நேரா இருக்கு அப்படியே.
மக்களுக்கு குழ மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அதோட விட்டா பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம் கீழே கரும்பு விவசாய சின்னம், அதுக்கு மேல ஆட்டோ சின்னம், இப்படிதான் பல தொகுதிகள்ல இப்படிதான் வச்சிருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல ஒளிவாங்கி சின்னத்துக்கு பக்கத்திலே கரும்பு விவசாய சின்னமும் இருக்கு. இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த நினைக்கிறாங்க பாத்தீங்களா அவங்க. ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? உண்மையாவே அதிகார வர்க்கத்தை பார்த்து தான் நாங்க பயப்படணும். ஆனா அதிகாரத்திலே இல்லாத எங்களை பார்த்து நீங்க ஏன்ப்பா இப்படி பயப்படுறீங்க? நீங்க எல்லாம் வந்து யாருப்பா? மக்கள் எல்லாம் நினைச்சுக்கிறாங்க தேர்தல் ஆணையம்லாம் வந்து நடுநிலையா இருக்கும், எந்த அரசியல் கட்சி சார்பும் இருக்காதுன்னு. தேர்தல் ஆணையத்துக்குள்ள, தேர்தல் ஆணையங்கிறது வேற, தேர்தல் ஆணையத்துக்குள்ள இருக்கிறவங்களும் மனுஷங்க தான், சம்பளத்துக்கு தான் வேலை செய்யறாங்க. கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா அவங்க யாருக்கு வேணாலும் வேலை செய்வாங்க. இதான் மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன? தேர்தல் ஆணையம் இப்படி வந்து ஒளிவாங்கி சின்னத்தை கொடுத்துருக்கு, மக்களுக்கு வந்து குழம்பம். அது பார்த்தா கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் கரும்பு விவசாய சின்னம் மங்களா தெரிஞ்சுது. எது இந்த வாக்குப்பெட்டியில எந்த சின்னம் மங்களா தெரியுதோ அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அண்ணன் சீமான் கூட ஓட்டு கேட்டிருந்தாரு. இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா, வாக்குச்சாவடிக்கு முன்னாடி நம்ம நின்றுக்கிட்டு நம்பரை சொல்ல வேண்டியது தேவை இருக்கு. அங்க வந்து அந்த காவலர்கள்லாம் பிள்ளைங்களாம் நின்று சொல்லக்கூடாது, போங்க போங்கம்பாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனாவது நம்பர்ல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் போட்டியிடுகிறார், அந்த எத்தனாவது நம்பர்ல சின்னம் இருக்குங்கிறது அறிவிச்சுட்டாங்க. மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சொல்ல வேண்டியது யாருடைய கடமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தெருவுலையும் மூல முடுக்கெல்லாம் போய் சொல்ல வேண்டியது அந்தந்த தெருவுல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களின் வேலை. பொறுப்பாளர்கள் மட்டும் இதை நினைச்சா பண்ண முடியாது. தொண்டர்கள், அண்ணன் சீமானை நேசிக்கக்கூடியவர்கள், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய அனைத்து உறவுகளும் உங்களால முடிஞ்ச பத்து பேர்த்திட்டாவது சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் இத்தனாவது ஏழாவது நம்பர்ல இருக்கு, எட்டாவது நம்பர்ல இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அப்ப அது மட்டும்தான் சாத்தியம். இல்லைன்னா மக்கள் நிச்சயமா குழப்பம் அடைஞ்சிருவாங்க. இன்னும் மக்கள்கிட்ட ஒரு கூச்சத்தன்மை இருக்கு. அந்த தேர்தல் பெட் ஆணையத்துக்குள்ள உள்ள வாக்குச்சாவடிக்குள்ள போன உடனே அந்தந்த கட்சிக்காரவங்களாம் உட்கார்ந்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே கொஞ்சம் ஷையாவும் கொஞ்சம் பதட்டமாகவும் ஓட்டு போட போகும் பொழுது அவ டக்குன்னு போவாங்க, டக்கு டக்குன்னு வர சொல்லுவாங்க. வேற டக்குன்னு இவங்க பாட்டுக்கு எதையாவது ஒன்று அழிச்சுட்டு வந்துருவாங்க. நம்பரை சொல்லி அனுப்ப வேண்டியது நம்மளுடைய கடமை. ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனாவது நம்பர்ல போட்டி போடுறாங்க நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள்ங்கிறத தனியாக காணொலி கூட நம்ம போடுறோம். அந்தந்த தொகுதியில நீங்க நம்பர் எடுத்து சொல்லி அந்த வாக்கு போட போடக்கூடிய வாக்காளர்களுக்கு நீங்க சொல்லுங்க. அப்படின்னா மட்டும்தான் இது சாத்தியம். அப்படின்னா மட்டும்தான் நம்ம இதை எளிமையாக வெல்ல முடியும். இல்லைன்னா நிச்சயமா மக்கள் குழப்பம் அடைவாங்க, குழப்பம் அடைவாங்க, குழப்பம் அடைவாங்க. அப்படியேப்பட்ட சின்னம் தான் ஒளி வாங்கி சின்னம். ஆட்டோ சின்னம்னா அது பெரிய விஷயம் கிடையாது. ஆட்டோ பார்த்த உடனே தெரியும் பளிச்சுன்னு. ஒளி வாங்கி சின்னம் சற்று குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறது. நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் மக்களே. தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம ஒன்னே ஒன்று தான் சொல்லணும், மக்களுக்காக கொஞ்சம் வேலை செய்யுங்க, கார்பரேட்டுக்காக வேலை செய்யாதீங்க. உண்மையாவே அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் கார்பரேட் கூட்டம் தான்.
அண்ணன் சீமான் அவர்கள் அரசு பள்ளியை தரமாக்குவேன், அரசு மருத்துவமனையை தரமாக்குவேன்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து சொன்னவங்க யாரும் செஞ்சது கிடையாது. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் செய்வாருங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். சொன்னா செய்யக்கூடிய ஆள் நம்ம ஆளுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால கார்பரேட்டுகள் எல்லாம் பயப்படுறாங்க. அரசு பள்ளியை தரமாக்கிட்டா தனியார் பள்ளியெல்லாம் படுத்துருமே. அப்ப தனியார் பள்ளியை நடத்தக்கூடிய அந்த கார்பரேட்டுக்கு அண்ணன் சீமான் மேல கோவம் இருக்கதான் செய்யும். அண்ணன் சீமானை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு நினைப்பாரு. அப்போ அவங்க ஒரு நிதி கொடுப்பாங்க, தேர்தல் பத்திரத்தின் மூலமாக கொடுக்குற மாதிரி. அவங்க தேர்தல் பத்திரமே இல்லாம அங்கிட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க. அப்புறம் அரசு தனியார் மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் தமிழ்நாட்டுல மருத்துவத்துறை தான் நம்பர் ஒன்ல இருக்கு. அந்த மருத்துவத்தை நீ தரமா கொடுத்துட்டீங்கன்னா தனியார் மருத்துவமனைக்கு யார் போவா? அங்க வியாபாரம் படுத்து போகுமே. அப்புறம் வியாபாரம் படுத்து போகக்கூடிய வேலையை செய்யறவனை எல்லாத்தையும் அவங்க வீழ்த்தணும்னு தான் நினைப்பாங்க. இன்னைக்கு பல்லடத்துல ஒரு நெறியாளரை வெட்டினாங்கல்ல, திமுகவை சேர்ந்த குண்டர்கள் வெட்டினாங்கல்ல, அது இல்லீகலா ஒரு பார் நடத்திருப்பாரு போல. அதனால அது ஒரு வீடியோ எடுத்து போட்டதுனால எப்படா நீ போடலாம்னு சொல்லி வெட்டிட்டாங்க. இதெல்லாம் ஏன் வெட்டினாங்கன்னா, அவரை வெட்டிட்டு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனா கூட அதிகபட்சம் ஒரு ரெண்டு லட்சம் தான் ஆகும் செலவு, ஜாமீன்ல வெளில வந்துருவாங்க. ஆனா அந்த வருமானம் எவ்வளவு தெரியுமா வரும்? அங்க வரக்கூடிய வருமானத்தை ஒப்பிடும் பொழுது இந்த செலவு ஒரு மேட்டரே கிடையாது. அதனால வெட்டி கூட கொள்ளுவாங்க. கார்பரேட், அதாவது வியாபாரத்துல ஒருத்தன் கை வைக்கும்போது அவனுக்கு வயிறு ஏறி தான் செய்யும். நாங்க வந்து வியாபாரத்துல உன் வியாபாரத்துல கை வைக்கல, நான் உன்னை விட தரமான வியாபாரத்தை கொடுக்குறேன்னு சொல்றேன். அப்பயும் உங்களுக்கு வயிறு ஏறி தான் செய்யும். அண்ணன் சீமானை வீழ்த்த வேண்டும் என்று கார்பரேட்டுகள் சதி செய்கிறது, கட்சிகள் மட்டும் சதி செய்துன்னு நம்ம நினைச்சோம்னா அது அது தப்பு. கார்பரேட் முழுக்க முழுக்க உள்ள இருக்கு. அறிவை தரும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் வியாபாரமாக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அது நாடு கிடையாது, அது சுடுகாடு. நாட்டில் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவ வசதி கிடைக்கிறதோ அதே மருத்துவ வசதி கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு மகனுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அறிவை தரக்கூடிய கல்வி, சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல அங்கெல்லாம் பணக்காரவங்க தான் படிக்க முடியுங்கிற ஒரு நிலை இருக்கு. அதை விட தரமான ஒரு கல்வியை, இருமடங்களவு தரமான ஒரு கல்வியை அரசு பள்ளிகள்ல நாங்க கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். கொடுத்துட்டா இந்த தனியார் முதலாளி பாதிக்கப்படுவார். இந்த தனியார் முதலாளி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பணம் எல்லாம் கொடுத்து இவர்கள் எல்லாம் இயக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஆதாரத்தோட எல்லாம் பேச முடியாது. உலக நடப்பு இதுதான். பல புத்தகங்களை படிச்சீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெளிவா தெரியும். ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலங்கிற புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்கள் நாட்டு தலைவர்களுக்கு நாங்கள் கடன் கொடுப்போம், கையெழுத்திட வைப்போம், எங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு புரோக்கரை மாத்திருவோம், நாங்க வந்து உங்க நாட்டுல கொள்ளையடிப்போம், எவனாவது எதிர்த்து புரட்சி கிரட்சின்னு செஞ்சேன்னா உங்க நாட்டு ராணுவத்தை வச்சு உங்களை போட்டு தள்ளுவோம். இது ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம்ங்கிற புத்தகத்தை எழுதி ஜான் பெர்கின்ஸ் சொல்லியிருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்ம சாதாரணமா எடுத்துட்டு கடந்து போக முடியாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கொடிய சூழலிலும் அண்ணன் சீமான் அவர்கள் நான் தனிச்சுதான் நிற்பேன்னு உறுதியா நிற்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மக்களின் கடமை. இது போன்று நிறைய தலைவர்கள் வந்துட்டாங்க, அவர்களை எல்லாம் இந்த மக்கள் பயன்படுத்தி கொள்ளவே இல்லை. இன்னைக்கும் நிறைய பேர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா கக்கன்னா யாருன்னு கேட்டா தெரியாது. இன்னும் ஒரு சில பேர் தெரியாம இருக்காங்க. நல்ல கண்ணுனா யாருன்னு தெரியாது, பழனி பாபானா யாருன்னு தெரியாது, இன்னும் சொல்ல போனா பிரபாகரன்னு சொன்னா கூட நிறைய பேருக்கு தெரியாது.
அந்த நிலையில இருக்காங்க. ஏன் திரை கவர்ச்சி? விஜய்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியும், எம்ஜிஆர்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியும், ரஜினின்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியும். திரை கவர்ச்சியில மூழ்கி போய் சரியான தலைவர்கள் எல்லாம் இவர்கள் கண்டுக்காம விட்டுட்டாங்க. இன்னைக்கு கடைசி நம்பிக்கை, எவ்வளவு ஒரு ஊழல், எல் மலை கொள்ளை இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்காக கடைசி நம்பிக்கையாக வந்திருக்கிறதா அண்ணன் சீமான். பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. நிச்சயம் கை விட்டீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு போராட கூட ஆள் இருக்காது. இந்த தலைமுறையில உன் வீட்டை இடிக்கிறான், மலையை கொள்ள வருகிறான், சிப்காட் நிறுவனத்துல வந்து இது பண்றான், பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஐயாயிரம் ஏக்கர் எடுக்கிறான் அப்படின்னா போராடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு போராடுவதற்கும் ஆள் இருக்காது. இந்த அளவுக்கு உறுதித்தன்மையா பேசுறதுக்கும் ஆள் இருக்காது. ரெண்டு வழக்க போட்டா எல்லாம் தலை தெறிக்க ஓடி போயிடுவான். இதுதான் நடக்கும். சரியான நேரத்துல சரியான இடத்துல நமக்கு கிடைச்சிருக்காரு, பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம் மைக் சின்னத்தில் பார்த்து தெளிவா இது மைக் சின்னம் தானு பார்த்து தெளிவா ஓட்டு போடுங்க மக்களே. உங்களை அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.